ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பொள்ளாச்சியில் வந்து ஜெமினி சர்க்கஸ் போட்டிருந்தாங்க, அந்த வீடியோ தான். ஃபஸ்ட்டு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். ஸோ அங்கே ஃபஸ்ட்டு அந்த அனிமல்ஸ் பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க, அது எல்லாமே நல்லா இருந்தது. அது கூட நின்று ஃபோட்டோலாம் நிறையாவே எடுத்துக்கிட்டோம். பட் ஃபோட்டோலாம் எதுலேயுமே போடலை, அதுக்கான டைமும் இல்லை. நாங்கள் வந்து நேரமாகவே போயிட்டோம். 7 மணி ஷோக்கு ஒரு 6:45க்கே போயிட்டோம். ஸோ அங்கே வந்து இன்னுமே யாருமே வரல. அப்போ தான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சர்க்கஸ் ஸ்டார்ட் பண்ணதுமே ஃபஸ்ட்டு இவங்க தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாரி, நான் கொஞ்சம் வீடியோ வந்து விட்டுட்டேன், ஏன்னா அது வந்து கிளியராக இல்லை, அதனால் விட்டுட்டேன். ஸோ இதிலிருந்து தான் கவர் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன், ஏன்னா ரொம்ப நேரம் சர்க்கஸ் நடந்த மாதிரி எனக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் வந்துட்டு சர்க்கஸ் நடந்துக்கிட்டு இருந்தது. அது ஃபுல்லாக கேப்சர் பண்ணால் என்னால் போட முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் பிட்டு பிட்டாக வந்துட்டு நான் எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் வந்து பொள்ளாச்சியில் வந்து இருக்கீங்க, ஸோ சர்க்கஸ் பார்த்தீங்க அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சர்க்கஸ் எல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்தது. அதுக்கப்புறமா நான் இப்போ தான் என் ஃபேமிலியோடு போய் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. பட் இதெல்லாம் வந்துட்டு முதல் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போல்லாம் வந்து அனிமல்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ 90s kids யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அனிமல்ஸ் அந்த மாதிரி வந்து சர்க்கஸில் வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அது எதுவுமே வந்து இப்போ இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன டான்சர்ஸு, அப்புறம் கொஞ்சம் ஏதாவது அவங்க பண்ணுற சாகசம் வந்து நல்லா இருக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு பார்க்கவே வந்து ஆர்வமாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றுறது அதெல்லாமே பார்க்கும்போது, நேரடியாக பார்க்கும்போது எனக்கு நிஜமாகவே பக் பக்குன்னு இருந்தது. எப்படிடா சுற்றுறாங்க, தலையெல்லாம் சுத்தாதா, நம்ம சும்மா ஒரு 2-3 ரவுண்டு சுற்றினாலே நமக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துருமே, அப்படியெல்லாம் வந்து நான் நிறையவே யோசிச்சிருக்கேன். பட் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி இவங்க பண்ணுறதை பார்க்கும்போது நம்ம பசங்களுக்கு காமிப்போன்னு நினச்சேன். அதனால தான் அவங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்க எல்லாருமே நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நிறையா ப்ரோக்ராம் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நடந்தது. நிறைய ப்ரோக்ராம் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப லாங்காக போன மாதிரி இருந்தது. நம்ம ஒரு மூவி பார்த்தா என்ன மாதிரியான டைமிங் போகுமோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கஸில் வந்து இருந்தது. குழந்தையில பார்த்தது அந்த அளவுக்கு எனக்கு வந்து டைமிங்கெல்லாம் ஞாபகம் இல்லை. ஆனால் அப்போ வந்து நமக்கு ஆர்வமாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய மிருகம் வரும், ஸோ அது கூட எல்லாம் வந்து சர்க்கஸ் நடத்துவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இவங்க பண்ணுறது ஓகே, பட் இதுவே வந்து நமக்கு பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இல்லையேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள்.
இங்கே நடந்த எல்லா நிகழ்ச்சியுமே வந்து எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது பார்க்குறக்கு. அதே மாதிரி அந்த கோமாளி வேஷம் போட்டுட்டு இவங்க கொஞ்ச நேரம் அந்த கான்செப்ட் பண்ணும்போது இடையில இடையில வந்து காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா இருந்தது, அழகாகவும் இருந்தது. குழந்தைங்களா இருக்கும்போது அதிகமாக விரும்புகிறது இந்த கோமாளி கான்செப்ட் தான். ஸோ என்ன தான் நம்ம வேறு எல்லா விஷயத்தையும் பார்க்க போயிருந்தாலும் இந்த கோமாளிகள் பண்ணுற அந்த ஒரு சேட்டைகள் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் ரசிக்கிறது அந்த கோமாளிகள் பண்ணுற நிறைய விளையாட்டுத்தனங்கள், அந்த ஜாலி, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. அவங்க பண்ண சேட்டைகள் எல்லாமே காமெடியாக இருந்தது. ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் பண்ணுவாங்க, அதை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்சம் சீட் வந்து பின்னாடி செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் எங்களுக்கு அவ்வளோ கிளியராக வந்து வீடியோ எடுக்க முடியல. அது ஒன்று தான் வந்து கஷ்டமாக இருந்தது. பட் அங்கே உட்காந்து பார்க்கும்போது எல்லாமே நல்லா தெரிஞ்சுது. பட் வீடியோக்கு வந்து கவர் பண்ண முடியலை. கொஞ்சம் முன்னாடி சீட் எடுத்துருக்கலாமோன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டார். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் அப்புறம் பரவாயில்ல சரி இருக்கட்டும், இன்னொரு டைம் வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சீட் புக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லா கான்செப்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. சர்க்கஸ் முடிஞ்சு வெளியில் வரும்போது ஏதோ மிஸ் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்கள் யாராவது இப்போ ரீசெண்டாக சர்க்கஸ் பார்த்தீங்களான்னு எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கிங்க. Okay, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.